மலேசியன் ட்ரிப்போட எபிசோட் 4. நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். காலையில் 10 மணியோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சிடும் ஹோட்டலில். கரெக்டாக ஒரு 9:30 9:45க்கு தான் சாப்பிட போவாங்க. எப்படா இப்படி போகிறாங்கன்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் நாங்களுமே வந்து மலேசியாவில் இருந்த 4 நாளும் அதே மாதிரி தான் பண்ணணும். 9:45ங்கும் பொழுது தான் சாப்பிட்றதுக்கே ஓடணும். இன்றைக்கி மலேசியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடங்களுக்கு பார்க்கறதுக்கு கூட்டி போனாங்க. முருகன் கோயில் வழியத்தான் போகிறதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால அப்படியே முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு போயிடலாமான்னு கேட்டோம். சரி ஓகேன்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் வந்து முருகன் கோயிலில் சுவாமி கும்பிட்டு அப்படியே எல்லா இடங்களையும் பார்க்கறதுக்கு போயிட்டோம். இடங்களோட பேர் வந்து எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் எல்லா இடங்களுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. 2-3 நாளாக நம்ம ஊர் சாப்பாடு இல்லை, ஒரு சரியான சாப்பாடு இல்லாதங்காட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இளநீ வாங்கி கொடுத்தோம். இளநியோட சைஸே அவ்வளோ பெருசு. அப்பா அது அவ்வளோ ஃபில்லிங்காக இருந்ததுங்க. நாங்கள் போனது குரூப் டூர். ஒரு 15 பேர் சேர்ந்து போனோம். ஃபர்ஸ்ட் 2 நாள் அப்படியே லைட்டாக பேசி பழகணும். மூணாவது நாள் நாலாவது நாளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க மாதிரியே நல்லா ஜாலியாக மிங்கிள் ஆகிட்டு நல்லா சூப்பராகவே என்ஜாய் பண்ணணும் எல்லாருமே சேர்ந்து. மலேசியன் ட்ரிப்புக்கு பர் ஹெட்டுக்கு 15,000 ரூபாய் ஆச்சு. 4 பகல் 3 நைட்டுக்கு. இதில் complimentary breakfast, airport pickup and drop, அது இல்லாமல் எல்லா இடங்களுக்குமே கூட்டி போனாங்க. அவங்க சொன்ன இடங்கள் இல்லாமல் நாங்கள் எங்கேயாவது போகணும்னு சொன்னாலும் அதுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சில் மெமரிஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலிருந்து அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இன்ஸ்டாவில் அவங்க ஐடியா கொலாபரேட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவை வெளிநாடு போகணும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஐடியா செக் பண்ணி பாருங்கள். எல்லா வெளிநாட்டுக்குமே டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.